இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்குங்க. இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு பணக்கார கணவனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தனர். இரண்டு மனைவிகளுக்கும் ஒவ்வொரு குழந்தைகள் பிறந்தன. மூத்தவள் குழந்தையை பெற்றுவிட்டதும் மரணம் அடைந்துவிட இளையவள் மீது குடும்ப பாரம் விழுந்தது. தன் இரு மகன்களையும் இரு கண்கள் போலவே காத்து வந்தாள். அவர்கள் வளர்ந்து பள்ளிக்கு செல்லும் வரை இரண்டு குழந்தைகளின் மீதும் ஒரே மாதிரியாகவே அன்பு செலுத்தி வந்தாள். குழந்தைகளை பள்ளியில் சேர்த்தனர். பெரிய மனைவியின் மகன் நன்கு படித்து புத்திசாலியாக விளங்க, இளையவனின் மகனோ சோம்பேறியாக திரிந்து படிக்காமல் இருந்தான். மூத்தவள் இறந்து விட்டதால் அவன் மூலம் பிறந்த மகனிடம் தந்தைக்கு பாசம் அதிகம். தினமும் அவனை தனியே அழைத்து அவனிடம் பேசிய பிறகுதான் தூங்குவார். ஒரு முறை பக்கத்து வீட்டு பெண்மணி அவளிடம் கேட்டாள், முட்டாள்தனமாக இருவரையும் ஒன்றாக பார்க்கிறாயே, பெரியவளின் மகன் நன்கு படித்து அறிவாளியாகிவிட்டால் புத்திசாலியான அவன் குடும்பத்தை காப்பாற்றட்டும் என எண்ணி உன் புருஷன் அத்தனை சொத்தையும் அவன் மீது எழுதி வைத்து விட்டால் நீ என்ன செய்வாய்? நீ அவனுக்கு அடிமையாகி விடுவாயே, அவன் உன் மகனை துரத்தி விட்டால் என்ன ஆகும் என்றெல்லாம் கூறி பயமுறுத்தினாள். மனதில் விஷம் இறங்கிய இளையவள் அன்று முதல் தன் மூத்தவளின் மகனை கொடுமைப்படுத்த துவங்கினாள். அந்த சிறுவன் பாவம் என்ன செய்வான்? அந்த ஊரில் ஒரு சன்னியாசி தங்கியிருந்தார். யாருக்காவது பிரச்சனை என்றால் அவரிடம்தான் சென்று தீர்வு கேட்பார்கள். ஆகவே அந்த சிறுவனும் குருவிடம் சென்று அழுதான். குரு அவனுக்கு ஒரு உபாயம் சொன்னார். அதன்படி அன்று இரவு எப்போதும் போல, இன்று எப்படி இருக்கிறாய் என்று தந்தை கேட்டார். பேச்சுவாக்கில் மூத்தவள் மகன் கூறினான், இரண்டு தந்தைகள் உள்ள எனக்கு இந்த வீட்டில் என்ன பிரச்சனை வந்துவிடப் போகிறது என்று கூறினான். இரண்டு தந்தைகளா, என்னடா உளறுகிறாய் என்று கேட்க மகன் கூறினான், நான் ஏன் அப்பா உளற வேண்டும், நான் உண்மையைத்தான் கூறுகிறேன் என்று கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டான். அதை கேட்ட தந்தை திடுக்கிட்டான். இப்போது அவருக்கு மனைவி மீது சந்தேகம் வந்தது. இரண்டாவது தந்தையா, யார் அவர்? மனைவி கள்ள தொடர்பு வைத்திருக்கிறாளா? மகனிடம் அதை எப்படி நேரில் கேட்பது? ஆகவே தனது மனைவி பற்றி தெரிந்து கொள்ள இரண்டாவது மகனிடம், இன்று போஸ்ட்மேன் வந்தாரா, இன்று அந்த நண்பர் வந்தாரா, அவர் வந்து எதுவும் தந்தாரா என்று மறைமுகமாக பல விஷயங்களை பற்றி கேட்டு வீட்டிற்கு யார் யார் வந்தனர் என்பதை தெரிந்து கொள்ள முயற்சி செய்தார். அந்த சிறுவனோ தான் வீட்டில் இருந்தால்தானே தனக்கு யார் வருகிறார்கள் போகிறார்கள் என்று தெரியும் என்று கூறிவிட்டான். இது சில நாட்களாக தினமும் தொடர்ந்தது. தினமும் எந்த விதத்திலாவது தனது மூத்த மகனிடம் அவன் தன் மனைவியின் நடத்தை பற்றி கேள்வியை மாற்றி மாற்றி கேட்டாலும் மகன் தந்தது ஒரே பதில்தான். அதனால் வீட்டில் குழப்பம் ஏற்பட்டது. கணவன் மனைவிக்கு இடையே சண்டை ஏற்பட்டது. அதன் காரணத்தை தெரிந்து கொள்ள முடியாமல் போனவள் அந்த ஊரில் தங்கியிருந்த குருவிடமே சென்று அழுதாள். அவர் அவளிடம் குடும்பத்தை பற்றி விசாரிப்பது போல நடித்துவிட்டு, உனக்கு ஒரு தோஷம் உள்ளது. உன்னுடைய ராசிப்படி உன்னுடைய மூத்தவளின் மகன் மனம் மகிழ்வோடு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த தோஷம் விலகி உன் குடும்பத்தில் அமைதி ஏற்படும். இல்லை என்றால் மூத்தவளின் ஆவி உன்னை சபித்து கொண்டே இருக்கும், உனக்கு அமைதி இருக்காது என்று கூறினார். அவளும் மறுநாள் தனது மூத்தவளின் மகனை அழைத்து வந்து அவன் தன் பிள்ளை எனவும் அவனுக்கு எந்த விதமான கஷ்டமும் இன்றி பாதுகாப்பேன் எனவும் சத்தியம் செய்து கொடுத்தாள். மறுநாள் முதல் மூத்தவளின் மகன் அவளால் எந்த துன்பத்தையும் அனுபவிக்கவில்லை. ஆகவே இரண்டொரு நாளில் மீண்டும் மகனிடம் வேறு மாதிரியாக அதே கேள்வியை தந்தை கேட்டார். மகன் எரிச்சல் அடைந்தது போல தன்னை காட்டிக்கொண்டு, என்னப்பா தினம் தினம் இதையே கேட்கிறீர்கள்? நான் தான் கூறிவிட்டேன் அல்லவா, இந்த வீட்டில் இரண்டு தந்தைகள் உள்ளனர் என்று. என் அம்மாவின் கணவர் சாந்தமானவர், சித்தியின் கணவரோ கோபக்காரர். இருவருக்கும் இடையே நான் மாட்டிக்கொண்டு அவஸ்தைப்படுகிறேன் என்று கூற புத்தியில் அடித்தது போல உணர்ந்த தந்தையின் சந்தேகம் தீர்ந்தது. அன்றிலிருந்து வீட்டில் அமைதி நிலவியது. பிறர் சொல்லை கேட்டு சுய புத்தியை இழக்க வேண்டாம். எதையும் நன்கு சிந்தித்தே முடிவு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நாம் துன்பத்திலிருந்து விலகி இருக்க முடியும். இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.